Bigg Boss mid night லைவ்ல பார்வதிக்கு எதிராக திவ்யா திரும்பி இருக்காங்க அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷன் நம்மளால பார்க்க முடியுது. இதுல பிரஜன், சாண்ட்ரா மற்றும் திவ்யா மாத்தி மாத்தி டிஸ்கஷன், கேம்ல அப்படி எப்படிலாம் நகரலாம் அப்படின்ற டிஸ்கஷன் நிறைய போயிட்டு இருந்தது. அதை பத்தின முழு விவரம் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ பல பேருக்கு போய் சேரும். அது எனக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறந்துடாதீங்க. இப்ப கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். என்ன பண்றாங்க, கார்டன் ஏரியால அந்த மூணு பேர் டிஸ்கஸ் பண்றாங்க. அப்ப திவ்யா சொல்றாங்க, ஆனா நீங்க வந்து பிக் பாஸ் கிட்ட சொல்லிட்டு கதவை தர சொல்லிட்டு நீங்க போங்கன்னு சொல்லியிருக்கணும். இந்த வார்னிங் இந்த மாதிரி வார்த்தை சொன்னதான் நீங்க ரொம்ப தப்பா போச்சு, அதை மட்டும் நீங்க சொல்லியிருக்க கூடாது, அதை சொல்லாம இருந்தா நீங்க கரெக்டா இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி திவ்யா பிரஜனுக்கு சொல்ல, உடனே இவங்க என்ன சொல்றாங்க, சாண்ட்ரா அப்படி இல்ல, நீ சொல்லிட்டு முடிச்சிட்ட, நீ சொல்லி முடிச்ச டைலாக் அவன் என்ன பண்ணிட்டான், இப்ப சொல்லு, திரும்ப சொல்லு, பிக் பாஸ கதவு தர சொல்லுன்ற மாதிரி திரும்ப திரும்ப அதை பேசி கண்டினியூஸா வந்துட்டான் விக்ரமே, அதனாலதான் நீ மாட்டிக்கின, அந்த டைலாக் நீ சொல்லாம இருந்தா அவன் அது எடுத்துட்டு வந்திருக்க மாட்டான், அதுலதான் உனக்கு மாட்டிக்கிட்ட அப்படின்ற ஒரு டைலாக திவ்யா சொல்றாங்க. கரெக்ட் கரெக்ட் அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. அடுத்து சாரி அது சாண்ட்ரா சொன்னாங்க. அடுத்து என்ன பண்றாங்க திவ்யா, இங்க பாருங்க, ஸோ நான் வந்து தலைவலியும் நான் வேலை செய்யலைன்னு சொல்ல, நான் வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தேன், பொறுமையா அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஆனா அவங்க சொல்றதெல்லாம் எப்படி இருக்குது பாத்தியா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ அது அவங்க ஸ்ட்ராட்டஜியா இருக்குமோ அப்படின்ற மாதிரி சார் சொன்னார், கவனிச்சிங்களா அப்படின்னும் போது உடனே சொல்றாங்க கரெக்டு தான், ஸோ நம்ம ஸ்ட்ராட்டஜிலாம் கரெக்டாக தான் இருந்துச்சு, நம்ம என்ன பண்ணியிருக்கணும்னா ஜெயிலுக்கு போயிட்டு ஜெயிலுக்கு போயிட்டு பிக் பாஸ் கிட்ட பேசியிருக்கணும், எனக்கு உடம்பு சரியில்லை இதெல்லாம் பண்ணல அப்படின்ற மாதிரி பேசியிருந்தேன்னா கரெக்டா இருந்திருக்கும், அது பேசாம விட்டது தான் நமக்கு ரொம்ப ரொம்ப தப்பா போச்சு அப்படின்றதையும் இருக்கு. அதை தாண்டி நம்ம சில விஷயங்கள் இப்படி வந்து பார்த்து விழணும். ஒரு பக்கம் சாண்ட்ராவும் நானும் பேசும்போது அவங்க எனக்கு ஹெல்ப் பண்றாங்க, நான் அவங்களுக்கு ஹெல்ப் பண்றேன். ஒரு தப்பான ரீதியில சாண்ட்ரா போனாலும் சரி திவ்யா போனாலும் சரி மாத்தி மாத்தி கொட்டு விழுன்னு தெரியும் போது நாங்க காப்பாத்திக்கிறோம். ஸோ சாண்ட்ரா திவ்யாக்கு ஹெல்ப் பண்றாங்க, திவ்யா சாண்ட்ராக்கு ஹெல்ப் பண்றாங்க. ஸோ அந்த அளவுக்கு என்னை காப்பாத்தி என்னை ரியலைஸ் பண்ண வைக்கிறாங்க. நானும் பல இடங்கள்ல பண்றது தப்புன்றது எனக்கு தெரியாது, இப்பெல்லாம் ஒவ்வொன்றா கத்துக்கிட்டு லேர்ன் பண்ணிட்டு வரேன் அப்படின்றத நான் பாக்குறேன்றதையும் சொல்றாங்க. இன்னொரு இடத்துல நீங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாவே கேம் பிளே பண்ணுங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை, அதுக்கு தான் பிக் பாஸ் டீமே பிளான் பண்ணி சென்ட் பண்ணிருக்காங்கல்ல அப்படின்ற ஒரு அதிர்ச்சிகரமான தகவலையும் திவ்யா போட்டு உடைக்கிறாங்க. அப்போ இவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபா பிளே பண்ணா குரூப்பிசம் நியாயமாகுது, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கேம் நியாயமாகுது, எல்லாமே நியாயமாகுது அப்படின்றது மட்டும்தான் எனக்கு கிளியர் கட்டா புரியுது. இதன் மூலியமா அவங்க மொத்தத்துல பிக் பா விஜய் சேதுபதியும் பிக் பாஸும் அங்கீகாரம் கொடுத்துட்டாங்க போல இருக்கே அப்படின்ற மாதிரி தான் பார்க்க முடியுது. அடுத்து இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, திவ்யா நீ வீட்டுக்கு வெளில இருந்து உள்ள வரும்போதே உன் வா இந்த ஒய்ஃபு இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் வந்து நீங்க அவாய்ட் பண்ணிட்டு வந்துருக்கணும். ஐ மீன் என்ன சொல்ல வராங்கன்னா, ஸோ வீட்டுக்குள்ள வரும்போது இந்த சண்டை சச்சரவு இதெல்லாம் பத்தி யோசிச்சுட்டு வருவல, குழந்தை குட்டிகள்லாம் யோசிச்சுட்டு வருவல, வீட்டுக்குள்ள வரும்போது ஒரு மைண்ட் செட்டோட நீ வந்திருக்கணும் அதுன்ற மாதிரி தான் இருக்கு. பல இடத்துல வந்து நீ இப்படி சத்தம் போட்டு பேசுற இந்த மாதிரிலாம் பண்ணும் போது இங்க நீ இப்படி பேசும்போது ஒய்ஃபு பேச்சு நீ கேட்காம நடக்கும்போது வெளியே தப்பான ப்ரொஜெக்ஷன் நடக்கும் அப்படின்ற ஒரு பாயிண்ட்டுமே சொல்றாங்க. ஓகேவா? அடுத்து பிரச்சனை, ஸோ வண்டி இடிச்சுட்டா ஓடாது அப்படின்ற மாதிரி அந்த வண்டி மேட்ரு இதெல்லாம் திரும்ப எடுத்து பேச ஆரம்பிக்கிறாரு. தேவையில்லாத வேலையை திரும்பவும் பாக்குறாரு பிரஜன் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. உடனே திவ்யா என்ன சொல்றாங்க, இந்த வீடு வந்து நம்ம ஒரு மூளைக்கு எடுத்துன்னு போய் தள்ளும், அதுல இருந்து நம்ம அடிக்கும், அந்த மூளையில இருந்து நம்ம எப்படி ரியலைஸ் பண்ணி எப்படி டேக்கிள் பண்ற வரோன்றதுதான் பெரிய கஷ்டமான விஷயமே இந்த இது. அதுக்கேற்ற மாதிரி நம்ம அடாப்ட் பண்ணணும். வெளி உலகத்தோட தாட்டை நம்ம வீட்டுக்குள்ள எடுத்துட்டு வரக்கூடாது. இது ஒரு புதிய உலகம், பதினாறு பேர் தான் இந்த உலகம். அந்த பதினாறு பேர் உலகத்துல நம்ம எப்படி விளையாட போறோம், எப்படிலாம் ஃபோக்கஸ் பண்ணி எடுத்துட்டு வரோம் அப்படின்றத சூஸ் பண்ணி அதை கேம் பிளே பண்ணணும். இப்பதான் நான் அந்த ப்ராசஸ்க்கு வந்துட்டு இருக்கேன்ற மாதிரி சொல்றாங்க. நான் அந்த அக்காக்காக சொல்ல, உங்களுக்காக சொல்றேன், நீங்க அந்த மாதிரி ஆளு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிடுறாங்க. ஓகேவா? அடுத்து என்ன சொல்றாங்க, அக்கா பாரு கிட்ட ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும்க்கா. இவங்க சொல்றது பாரு கிட்ட ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும்க்கா. அவ சுத்தி சுத்தி என்னையே பாயிண்ட் பண்ற மாதிரி இருக்கு, என்னையே பாயிண்ட் அவுட் ஆயிட்டு ஏதோ ஒன்று விஷயத்த பண்ண வைக்கிறா, அக்செப்ட் பண்ணணும்னு ட்ரை பண்றா. ஸோ இதெல்லாம் நான் உள்ள விடவே மாட்டேன். அவ சொல்றது ஏதாவது பாயிண்ட் இருந்தா மட்டும் அக்செப்ட் பண்ணுங்க, பாயிண்ட்ல இல்லைன்னா மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசுறீங்கக்கான்ற மாதிரி பா திவ்யா பா இவங்க கிட்ட சாண்ட்ரா கிட்ட சொல்றாங்க. என்கிட்ட சொன்னா நான் டீல் பண்ணிக்கிறேன், இதெல்லாம் பண்ணிக்கிறேன் அப்படின்ற ஒரு டிஸ்கஷனுமே வருது. இது ஒரு பக்கம் ஷாக்கிங்கா இருந்துச்சு. இன்னொரு பக்கம் பிரஜன் சொன்னது என்ன தெரியுமா, வெளியே வண்டியில நான் இடிச்சா கூட, எப்படி வலி வெளியே வண்டியில இடிச்சா கூட அவர் போய் இந்த மாதிரி மோசமாலாம் பேச மாட்டாராம். அதுக்கு சாண்ட்ரா வேற சொல்றாங்க, நம்பிட்டோங்க, வெளியே நீங்க வண்டி இடிச்சா கூட ஒண்ணுமே கேட்காம போகும்பா, சாரிப்பா போப்பா அப்படின்ற மாதிரி மன்னிச்சு விட்டுருவார்ல பிரஜன், அப்படியேப்பட்ட ஆளு தான் அவரு. ஓகேவா? அடுத்து திவ்யா, இது வெளியே நடந்த கான்வர்சேஷன். வீட்டுக்குள்ள ஏழுல இருந்து எட்டு வாரம் அவனுங்க ஒண்ணு இருக்கானுங்க, அவனுங்களுக்கே ஒன்றும் புரிதல் இல்லை, நமக்கு இருந்த புரிதல் கூட அவனுங்களுக்கு இல்லைன்ற மாதிரி திவ்யா பேச, இன்னொரு பக்கம் சாண்ட்ரா, எப்பா வியானா கிட்ட இருந்து டிஸ்டன்ஸை தள்ளி வச்சுக்கோ, வியானா வந்து ஒரு மோசமான ஆள் மாதிரி அவ வேலையை பாக்குறா, கொஞ்சம் டிஸ்டன்ஸ் பண்ணிக்கங்க அப்படின்ற மாதிரி ஒரு டிஸ்கஷனும் போகுது. உடனே திவ்யா என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல அவளை ட்ரிகர் பண்ணி விட்டு அவளை கத்த விட்டு நம்ம போயிடணும், அவ பாட்டுன்னு ட்ரிகர் ஆவா, அதை வச்சு நம்ம ஒரு ஆட்டத்தை ஆடிப்போம், பிரச்சனையே கிடையாதுன்ற மாதிரி திவ்யா வியானாவை டார்கெட் பண்ணலாம்னு சொல்றாங்க. சோ இதுல குறிப்பா வியானா கேசரி செஞ்சால, கேசரி இப்போ பால் எடுக்கக்கூடாது தப்பு, கிச்சன் டீம் கிட்ட பேசி எடுத்துருக்கோம்னா சுகர் யாரு கிட்ட எடுத்தாங்க? இப்ப சுகர் கம்மியா இருக்கு, கேசரி பண்ணதுக்கு பதினாறு பேர் கிட்ட சுகர் கேட்டாங்களா? மில்க் பண்ண தப்புனா இதுவும் தப்பு தானே அப்படின்றது தானே பாயிண்ட். இதுல எஃப்ஜேக்கு நான் எவ்வளவு நல்ல விதமா சொல்லி கேப்டன் ஆக்கி பல இடத்துல அட்வைஸ் பண்ணி இதெல்லாம் பண்ணி வச்சிருக்கேன். அவன் போய் சபரி கேட்டு டிசைட் பண்றானா கேப்டன் டீம். அப்ப நாங்க என்ன கே நாங்க கிச்சன் டீம்ல இருக்கோமா இல்லையா? அப்ப எங்களை கிச்சன் டீம்ல பாக்குறாங்களா இல்லையான்ற ஒரு கேள்வியுமே கேட்கறாங்க. சோ சுகர் எடுத்துன்னு தப்பு, அதுக்கு ஒரு நியாய தர்மம் வேணும்ல, கண்டிப்பா நான் கேட்பேன், கேட்காமலாம் விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி டிசைட் பண்ணிட்டாங்க. மில்க் எடுத்தது தப்பு, மில்க் எடுக்கக்கூடாதுன்னா சுகரை எடுக்கக்கூடாது, அது எங்ககிட்ட பேசியிருக்கணும், கிச்சன் டீம் எங்ககிட்டயே பேசலையே, யார் யார்கிட்ட பதினாறு பேர்கிட்ட பேசி எடுத்தாங்களா அப்படின்ற ஒரு பாயிண்ட்டை நாளைக்கு அட்ரஸ் பண்ண போறேன்ற மாதிரி திவ்யா பேசுறாங்க. ஆக மொத்தத்துல சம்பவம் இருக்கு காலில் சுகர்ல அப்படின்ற மாதிரி தெரியுது. அடுத்து அவ பாத்தீங்கன்னா Subiksha இது சாண்ட்ரா சொல்றாங்க, அவ காரணம் வந்து ரைட் இல்ல, இப்படி இல்ல அப்படி இல்லைன்னு பேசுறா, சுபிக்ஷாவும் அப்படிதான் பேசுறா, என்ன பேச்சு இது, நமக்கு தோன்றதான் சொல்ல முடியுன்ற மாதிரி வியானாவுக்கும் சுபிக்ஷாவுக்கும்னு சொல்லிருக்காங்க. ஏன்னா அந்த பிரஜன் ஒரு நாமினேட் பண்ணார்ல கேவலமான ஒரு இதுல அந்த ஒரு ஆப்ஷன். உடனே திவ்யா டூ கே கிட்ஸே இவ்வளவு க பயங்கரமா பிளே பண்றாங்கன்னா நம்ம இன்னும் பயங்கரமா இறங்கி பிளே பண்ணாங்க, கண்டிப்பா நம்ம பிளே பண்றோம் வேற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் சொல்லிட்டு சாண்ட்ரா சொல்றாங்க, நம்ம சர்க்குலர் வந்தவொடனே ஜெயிலுக்கு போயிருக்கணும், அது நம்ம பெரிய தப்பா போச்சு அப்படின்ற டிஸ்கஷன் இங்க நடக்குது. அடுத்து வெளியே கார்டன் ஏரியால பார்த்தா கெமி சுப் இது Subiksha வியானா மற்றும் சபரி டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப சொல்றாங்க Subiksha, பிரஜன் ஏதாவது ஒரு வார்த்தை இந்த வீட்டுல இதுக்கப்புறம் பேசுறாருன்னா நான் தைரியமா போய் கேட்பேன், கேட்காமலாம் விட மாட்டேன், வச்சு வச்சு செய்யலான்னு இருக்கேன், ஒன்னும் பண்றதுக்கு இல்லை அப்படின்ற மாதிரி. அடுத்து வியானா சொல்றாங்க, நேத்து ஏறி வந்து என்ன ரொம்ப பயம்புத்துற மாதிரி ஆயிடுச்சு, அதனாலதான் நான் இப்படி பண்ணேன்ற மாதிரி இவர் ஒரு பக்கம் சொல்ல, அடுத்து சபரி வந்து வேற ஒரு டைலாக், சாண்ட்ரா கிட்ட இருக்கும்போது பிரஜன் ஒரு மாதிரியும் பிரஜன் தனியா வேற மாதிரியே பிஹேவ் பண்றாரு, இது ரொம்ப ரொம்ப நல்லதுக்கு இல்ல, ரொம்ப மோசம் அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே சபரி அவர்கள் சொல்றாரு. வேற மாதிரிதான்ப்பா சபரி, நல்லா அனலைஸ் பண்றல அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஓகே, அடுத்து Subiksha சொல்றாங்க, நான் பார்வதி எல்லார்கிட்டயும் பேசுறாங்க, எல்லார்கிட்டயும் பல இன்ஃபர்மேஷன்லாம் வாங்குறாங்க, ஆனா ஒரு பொழுதும் நான் பார்வதியை நம்பவே மாட்டேன், செத்தாலும் கூட நான் நம்பவே மாட்டேன், அவங்க இன்ஃபர்மேஷனை வாங்கிட்டு என்னெல்லாம் பண்ணுவாங்கன்றத பாரு எனக்கு நல்லாவே தெரியுன்ற மாதிரி Subiksha பேசுறாங்க. ஓகேவா? அப்போ ஒயானா என்ன சொல்றாங்க, பார்வதி என்கிட்ட வந்து பர்சனல் விஷயத்த மட்டும்தான் ஷேர் பண்ணுவாங்க, கமருதீனுக்கும் என் பார்வதிக்கும் நடக்கிறத மட்டும் தான் சொல்லுவாங்க, மத்தபடி வேற எதுவுமே ஷேர் பண்ணதில்லை, சொன்னதில்லை, மற்ற கண்டஸ்டன்ஸ் பத்திலாம் பேச சொல்ல மாட்டாங்க, என் பத்தி என்னை பத்தி ஏதாவது கேட்பாங்க, அதை பேஸ் பண்ணி மட்டும் நான் சொல்லுவேனே தவிர்த்து வேற எதுவுமே நான் பேச மாட்டேன்ற மாதிரி வியானா ஒரு பக்கம் சொல்றாங்க. அடுத்து சபரி வேற என்னன்னா, அவர் நான் இந்த வீட்டுல அவ்வளவு வீக் பிளேயர்லாம் இல்லை, ஒரு நல்ல பிளேயர் தான், ஆனா நீ பண்றதெல்லாம் பார்த்தா அப்படி எனக்கு தெரியலையே சபரி அப்படின்ற மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. இது ஒரு பக்கம். அடுத்ததாக திவ்யா வந்து பிரஜன் கிட்ட பேசிட்டு இருக்கும்போது, நாளைக்கு சுகர் மேட்டரை ஓபன் பண்றேன் கேட்கறேன், நாளைக்கு கேப்டன் வந்து கேட்கும்போது இருக்குது. அடுத்து வியானா நம்ம கூடயே சேர்ந்துட்டு நமக்கே இப்படி வேலைகள்லாம் பார்த்துட்டால, கிச்சன் டீம்லயே உட்காந்துட்டு நமக்கு எதிராக இவ்வளவு வேலைகள் பார்த்துருக்கால, அவ அப்பயே நினைச்சேன் கனியக்கா கேங்ல பத்து பேர் பதினோரு பேர் வந்துட்டாங்க வந்துட்டாங்கன்னு சொல்லும் போது அப்பயே டவுட் வந்திருக்கணும், அதுக்கப்புறம் இப்ப போய் என்ன வேலைகள்லாம் பார்த்துட்டு இருக்கா வியானா அப்படின்ற மாதிரி வியானா மேலேயும் கடும் கோபத்தில் திவ்யா இருக்கிறார்கள். ஸோ இப்போ திவ்யாவோட டார்கெட் வியானா, இன்னொரு பக்கம் பார்வதி அப்படின்றது மட்டும் கிளியர் கட்டா தெரியுது மக்களே. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.